வல்ல ரஹ்மான் இந்த உலகம் இயங்குவதற்கு பல்வேறு காரணங்களை வைத்திருக்கிறான். இயக்குவது அவன், இயங்குவதற்கென்று சில காரணங்கள், அது அழிவதற்கென்று சில காரணங்கள் அவன் படைத்தான். அந்த காரணங்களை கரெக்டாக ஆக்கிக் கொள்ளும் வழியை சாலிஹீன்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். அதில் மிக பிரதான வழி, இந்த உலகம் நீதவான்களின் நீதியால் இயங்குகிறது என்கிறார்கள். இந்த மண்ணில் நீதி இருக்க வேண்டும், மனிதர்களிலே நீதி காப்பாற்றப்பட வேண்டும். நீதி என்பது ஒரு உயர்ந்த தன்மையும் சிஃபத்தும். அரசர்கள் நீதியாக இருக்கணும், ஆட்சியாளர்களிடத்தில் நீதி இருக்க வேண்டும், நீதிமன்றங்களிலே நீதி இருக்க வேண்டும் என்று மாத்திரம் அதற்கு ஒரு வரையறையை நாம் வைத்துக் கொண்டோம். அல்லாஹ் நமக்கு சொன்னான், ஒய்தா குல்தும் ஃபாதிலு, பேசினால் நீதமா பேசுங்கிறான். ஒய்தா குல்தும், ஏதாவது சொன்னால் ஃபாதிலு, சொல் கூட நீதமா இருக்கட்டும். யாருக்கு? யாரோ ஆட்சியாளர்களுக்கா? நீதி பேரரசர்களுக்கா? இல்லை, உங்களுக்கும் எனக்கும். நான் நீதியாளன், என் மனைவிக்கு, என் பிள்ளைகளுக்கு. சாவூபைன அவுலாதிக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில் சமமாக நடங்கள். யாருக்கு கட்டளை? பெற்றோர்களுக்கு. சாவூபைன அவுலாதிக்கும், அவுலாதுங்கிற அரபி சொல் ஆண் பெண் பிள்ளைகள். அவுலாதுன்னா ஆண் பெண் மக்கள். அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ்வின் தூதர் சர்க்காரை ஆலம், சாவூபைன அவுலாதிக்கும், உங்கள் ஆண் மக்கள் பெண் மக்களுக்கு மத்தியில் நீதம் காட்டுங்கள். பெண்ணை காட்டிலும் ஆணை, ஆணை காட்டிலும் பெண்ணை நீங்கள் வித்தியாசப்படுத்தாதீர்கள். இன்னொரு ஹதீஸில் இத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வஅதிலு பைன அவுலாதிக்கும், உங்கள் ஆண் பெண் மக்களுக்கு மத்தியில் நீதமாக நடங்கள். ஒரு பையனை நீங்க மெருசா நினைத்து இன்னொரு பையனை தாழ்வா நினைப்பதா? ஒரு பெண் மகளை கொஞ்சம் உயர்த்தி இன்னொரு பெண் மகளை குறைத்து பார்ப்பதா? அது நீதம் தவறியது. நீங்கள் நீதி காப்பாற்றுகிற போதான் இந்த உலகம் இயங்கும். அப்படின்னா உன் குடும்பம் இயங்கும். குடும்பத்துல நீதி இல்லையா குடும்பம் இயங்காது. உங்கள் மனைவி ரெண்டு மனைவியர்களா நீதம் காட்டுங்கள். சமமாக நடத்தவில்லையா கபரில் இருந்து ஒரு கை ஒடிந்து எழுந்திருப்பார். எத்தனை பெரிய எச்சரிக்கை! நீதம் என்பதும் நீதி வாழ்வு என்பதும் நமது குடும்பத்தோடு ஒவ்வொரு தனி மனிதரின் வாழ்விலே. சையதுனா பஷீர் ரலியல்லாஹு அன்ஹுவை குறித்து இமாம் முஸ்லிம் ஒரு செய்தி எழுதுவார். இதே செய்தி திருமதியும் எழுதுகிறார். அவர்கள் தன் மகனுக்கு மிகப்பெரிய ஒரு நிலத்தை அன்பளிப்பாக கொடுக்கிறார்கள்.
அவங்க உம்மா மறுத்துட்டாங்க. அது எப்படி கொடுப்பீங்க, கொடுக்க கூடாது. என் மகனுக்கு கொடுத்திருக்கம்மா, நான் பிரியப்பட்டு கொடுத்தேன். அவர் நபித்தோழர், சையதுனா பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு நபித்தோழர். என் மகனுக்கு கொடுக்கிறேன், பிரியப்பட்டு கொடுக்கிறேன். அம்மா பெரிய சஹாபியத்தான பெண்மணி, நபியினுடைய சொஹபத்தில் பையத்தில் இருக்கிறாங்க. அம்மா சொன்னாங்க, நீங்க கொடுங்க, நபிட்ட போய் கேட்டுக்கங்க, நபி பெருமானார்ட்ட போங்க, போய் கேளுங்கள், என் மகனுக்கு நான் ஒரு கிஃப்ட் பண்ண போறேன்னு கேளுங்க, அனுமதிச்சா கொடுங்க. உடனே வர்றாங்க நபி இடத்துல. தன் எந்த மகனுக்கு அன்பளிப்பை கொடுக்கிறார்களோ அவங்கள கையில கூப்பிட்டு வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், இன்ன இப்னி ஹாதா, இதோ இந்த மகனுக்கு நான் ஒரு நிலத்தை எழுதி வைக்கிறேன் அன்பளிப்பாக. சொத்து மௌத்துக்கு பின்னால பங்கு வச்சுக்கிட்டோம், கிஃப்ட் என் மகனுக்கு கொடுக்கிறேன். பெருமானார் சொன்னாங்க, அன்பளிப்பு கொடுக்கிற தப்பு இல்லை. அல்லக்க அவுலாதுன் கைரா, இவரும் தவிர வேற பிள்ளைங்க உண்டா உனக்குன்னு கேட்டாங்க. நல்ல கவனிக்க, இவரை தவிர வேறு பிள்ளைகள் உண்டா? இவருக்கு அண்ணன் இருக்கிறார்களா, தம்பி இருக்கிறார்களா, சகோதர சகோதரிகள் இருக்கிறார்களா? இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் அன்பளிப்பு கொடுத்தீர்களா? இல்லை. இந்த அன்பளிப்பை நான் அனுமதிக்க மாட்டேன் என்றார்கள். கொடுத்து விட்டேனே நாயகமே. அன்பளிப்புக்கு ஒரு உசூல் அடிப்படை என்னன்னா, கொடுத்தா திரும்ப வாங்கக்கூடாது. அன்பளிப்பை கொடுத்துட்டா சொல்லி காட்டக்கூடாது. கொடுத்த அன்பளிப்பை சொல்லி காட்டக்கூடாது. கொடுத்த அன்பளிப்பை திரும்ப கேட்கக்கூடாது. அன்பளிப்பு கொடுங்கன்னு நாங்க பெருமானார். தஹாத்து, உங்களுக்கிடையே அன்பளிப்புகள் கொடுத்து பழகுங்கள். யாரை நோக்கி? மனிதர்களை நோக்கி. தஹாத்து, நம்ம அம்மாவை சந்திக்கிறோம், ஒரு கிஃப்டை கொடுக்கணும். மனைவியை பார்க்கிறோம், ஒரு கிஃப்டை கொடுக்கணும். பிள்ளைங்களுக்கு ஒரு கிஃப்ட், நண்பர்களுக்கு ஒரு கிஃப்ட், அன்பளிப்புகளை கொடுங்கள். தஹாபு, அன்பு ஏற்படும். என் தாயோடு எனக்கு ஒரு அன்பு ஏற்பட வேண்டும். அன்பளிப்பு பரிமாற்றம் இருக்கட்டும். நண்பர்களுக்கு அன்பளிப்புகளை கொடுங்கள், பிள்ளைகளுக்கு அன்பளிப்புகளை தாருங்கள், அன்பு கூடும். தஹாது தஹாபு. சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவர் ஒருவருக்கு அன்பளிப்பு கொடுத்து பழக்குங்கள், பழகுங்கள், உங்களுக்கிடையே அன்பு பெருகும் என்றார்கள். அன்பை அதிகப்படுத்துவதற்கு அன்பளிப்பு. அன்பளிப்புக்குள்ள நிபந்தனை, கொடுத்தால் சொல்லி காட்டக்கூடாது, கொடுத்த பொருளை திரும்ப கேட்கக்கூடாது. இங்கே பெருமானார் அவர் நான் கொடுத்துட்டேன்னார், திரும்ப பெறுங்கள் என்றார்கள். அன்பளிப்பை திரும்ப பெறக்கூடாது என்று சொல்லிக் கொடுக்கிற சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப பெறுங்கள். ஏன்? பிள்ளைகளுக்கிடையே மன வருத்தங்கள் ஏற்படும், இவருடைய சகோதரர்கள் வருத்தப்படுவார்கள். அது நீதி அல்ல. ஒரு தந்தை 1000 தன் 4 பிள்ளைகளுக்கு மத்தியில் அல்லது 6 பிள்ளைகளுக்கு மத்தியில் 10 பிள்ளைகளுக்கு மத்தியில் ஒருவரை வித்தியாசப்படுத்தினால் அது அநீதி, அனுமதிக்க மாட்டேன். அன்பளிப்பா இருந்தாலும் பரவாயில்லை, திரும்ப வாங்கி விடுங்கள் என்றார்கள் உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சையதுனா பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு தன் அன்பு மகன் இளவல் நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலிருந்து அன்பளிப்பை திரும்ப வாங்கிட்டாங்க.
உங்க தாயார் சொன்னாங்க, அதற்காகத்தான் நபி இடத்தில் அனுப்பி வைத்தேன். எனக்கு என் மகன் மீது அன்பு இருக்கிறது, அதை காட்டிலும் எல்லா பிள்ளைகளோடும் நீதமாக நடக்க வேண்டும் என்று அல்லாவும் ரசூலும் சொல்கிறார்கள். இன்றைக்கு இந்த நீதி தவறியதால் குடும்பத்தில் நிம்மதிகள் இல்லை, பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையே இடைவெளி ஏற்படுகிறது, அன்புகள் குறைந்து போகிறது. சில பிள்ளைகளை நாம் உயர்த்தி சில பிள்ளைகளை தாழ்த்தி நடக்கிற போது பிள்ளைங்களை கம்பேர் பண்ணாதீங்கன்னாங்க. தம்பி அண்ணன் ஒன்னா இருக்கிறான், தம்பி நல்லா படிக்கிறான், அண்ணன் படிக்கல, தம்பியை போட்டு அண்ணனை பார்த்து அவன் எவ்வளவு அழகா படிக்கிறான், நீ ஒழுங்கா படிக்கலையே, அப்படி கம்பேர் பண்ணி பேசாதீர்கள். அவன் நல்லா படிக்கிறான், நீ ஏன் படிக்கல கேட்காதீர்கள். அந்த பிள்ளைகளின் மனங்கள் உடையும். சமமாக நடத்துங்கள். உடைகளா அவர்கள் ரெண்டு பேருக்கும் சமமாக இருக்க வேண்டும். உணவா சமமாக இருக்க வேண்டும். அன்பு கூட சமமாக காட்ட வேண்டும். கல்பல ஒரு ஆள் மேல அன்பு மிகைக்கலாம், பாசம் கூடலாம், முன்னால் நடக்கிற போது சமமாக நடக்க வேண்டும் என்று சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீதி ஒரு பெரும் வாழ்வு. மல்லம் யஅதில் மல்லம் யஅதில் இதாலம் அதில், நான் நீதவான் என்றார்கள். நான் நீதி காட்டாவிட்டால் இந்த உலகத்தில் யாருதான் நீதி காட்ட முடியும் என்று கேட்கிறார்கள். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தின் எல்லா பகுதியிலும் நீதம் கடைபிடிக்கப்படுகிற ஒரு வாழ்க்கையை வள்ளல் நபிகள் வாழ்ந்தார்கள். மாத்திரமல்ல, தன் தோழர்களை வார்த்தெடுக்கிறார்கள். ஒரு மிஸ்ரி ஓடி வருகிறார் ஜனாதிபதி உமர் இப்னுல் கத்தாப் இடத்தில். மக்கள் குறை தீர்க்கும் நாள் ஒன்றை உமர் இப்னுல் கத்தாப் வைத்து, யாருக்காவது எங்கேனும் குற்றம் நடந்தால் என்னை கேளுங்கள் என்கிறார்கள். அந்த மிஸ்ரு தேசத்தை சார்ந்தவர் ஓடி வந்தார். இதோ நான் வந்திருக்கிறேன், வான மதுலூம் என்றார். நான் அநீதி இழைக்கப்பட்டவன் என்றார். நான் நீதி இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறேன், உரிமை கேட்டு வந்திருக்கிறேன். கேளுப்பா, தயாரா இருக்கிறேன். நான் மிஸ்ரு தேசத்திலிருந்து வருகிறேன். எங்கள் நாட்டினுடைய கவர்னர் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார் வாகனத்தில் போன போது கொஞ்சம் நான் முந்தி சென்று விட்டேன். ஃபஸாபக்துஹு, அவரை முந்தி போயிட்டேன். அவர் கவர்னருடைய மகன், அவரை முந்தி என் வாகனம் போனது. அவர் என்னை துணியை பிடித்து இழுத்து கீழே இறக்கி ஷௌக்கையால் அடித்தார். அடிச்சது முக்கியம் இல்லை, என்னை யாரு முந்த முடியும், எப்படி நீ முந்தலாம்? அன இப்னுல் அக்ரமீன் என்றார். உலகத்தில் சங்கை பொருந்திய மனிதர்களில் நான் பிறந்தவன் என்றார். சங்கை பொருந்திய மனிதர்களில் எத்தனை பேர் உண்டுமோ அந்த குடும்பத்தில் நான் பிறந்திருக்கிறேன். எங்க அத்தா சங்கையானவங்க, பெருமானாரின் சஹாபி. கேட்டாங்க, என்ன முந்தலாமா நீ? நடு ரோட்ல விட்டு என்ன அடிச்சிட்டார். யாரு? ஜனாதிபதி அவர்களை பார்த்து சொல்றார், எங்கள் நாட்டின் கவர்னரின் மகன். கவர்னர் யார்? சையதுனா அம்ர் இப்னு ஆஸ், மிகப்பெரிய சஹாபி. உமர் இப்னு கத்தாப் சொன்னாங்க, இவரை நம்ம கஸ்டடியில் இவரை எடுத்துக்கங்கன்னாங்க. அதிகாரியை கூப்பிட்டாங்க, இவருக்கு பாதுகாப்பு கொடுங்க, நீங்க தான்ப்பா இருக்கணும்னாங்க. உடனே இங்கிருந்து தூதர் அனுப்புறாங்க. எங்கே? மிஸ்ருக்கு தூதர் அனுப்புறாங்க. அப்துல்லா அம்ர் இப்னு ஆஸை அவங்க மகனையும் சேர்த்து கூட்டுவாங்கன்னா கடிதம் எழுதுறாங்க, அம்ர் இப்னு ஆஸ் உங்க மகனை அழைச்சிட்டு நீங்க வரணும் உடனடியாக. அரசு பயணம், இது அரசு பயணம், ஜனாதிபதியின் அழைப்பு, வேற காலதாமதங்கள் வேண்டாம். அந்த மிஸ்ரியை பிடிச்சி உள்ள உட்கார வச்சுக்கிட்டாங்க. அவருக்கு சாப்பாடு கொடுங்க, அவருக்கு பாதுகாப்பு கொடுங்க, அவங்க வரட்டும். ஏன்னா உடனே வர முடியாது, வர்ற வரைக்கும் பாதுகாப்பு. இங்கிருந்து தூதர் போகிறார், கடிதம் கொண்டு போகிறார். கடிதம் கிடைத்த போது சையதுனா அம்ர் இப்னு ஆஸ், யார் அம்ர் இப்னு ஆஸ்? வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுக்கப்ப வள்ளல் நபி அவர்களால் அங்கீகாரம் பெற்ற சஹாபி. பல்வேறு கட்டங்களில் அம்ர் இப்னு ஆஸை ரசூல் உயர்த்தி பேசிய செய்திகள் இமாம் புகாரி பதிவு செய்வார். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு உடனே வருகிறார்கள். தம் மகனை கூப்பிட்டுட்டு நிலைமையே என்னன்னு தெரியாது, மேற்ற குறிக்கவே இல்லை. வந்தாங்க. வந்த உடனே கூப்பிட்டாங்க, கேட்டாங்க, அவரை மிஸ்ரிய கொண்டா, இவர் தானப்பான்னாங்க. ஆமா. உடனே சொன்னாங்க, ஜனாதிபதி சவுக்கை எடுத்தாங்க. மக்கள் மன்றம், கவர்னர் இருக்கிறார், கவர்னர் மகரை முன்னால் இழுக்கிறார்கள். கையில சாட்டையை கொடுத்தாங்க. உன்னை அடிச்சார்ல, நீ அடின்னாங்க. அவருக்கு அவ்வளவு சந்தோஷம், வேகம், ரோட்ல வச்சு அடிச்சார்ல, அந்த வேகத்தை வச்சு அடி. எத்தனை சவுக்கடி அவர் கொடுத்தாரோ அத்தனை சவுக்கடி கொடுத்தார். அம்ர் இப்னு ஆஸ் திகைச்சு போயிட்டாங்க. இந்த நடப்பே அவங்களுக்கு தெரியாது. நீ என்ன சொன்ன? அந்த இப்னுல் அக்ரமீன் சொன்னியான்னு கேட்டாங்க. சங்கையாளர்களில் பிறந்த குடும்பத்தில் உள்ளவன் நான் என்று சொன்னாயா? அவர் பதில் சொல்லல, மகன் தடறுகிறார். கேட்டாங்க, அம்ர் இப்னு ஆஸை கூப்பிட்டுங்க வாங்க, மத்தா அஹதுத்தா, கேட்ட வார்த்தை, உம்மத்த ரசூலில்லா அபீதக்கும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பாக்கியம் நிறைந்த இந்த பிள்ளைகளை, இந்த சமூகத்தை எப்போது நீங்கள் அடிமையாக எடுத்தீர்கள் என்று கேட்டாங்க. பெருமானாரினுடைய உம்மத் இவர்கள், இவர்களை எப்போது அடிமையாக ஆக்கினீர்கள்? உங்க மகன் மட்டும் ராஜ குடும்பத்தில் உள்ளவர், மற்றவங்கள் எல்லாம் அடிமையா? நீங்க ஜனாதிபதி குடும்பம் என்பதாலே, கவர்னரின் குடும்பம் என்பதாலே மற்றவர்களை அடிமையாக நடத்துவதா? அவரை கூப்பிட்டு ரோட்டில் வைத்து அடிப்பதா? எப்போது இவர்களை அடிமையாக ஆக்கிக் கொண்டீர்கள்? நீங்கள் எப்படி ஒரு சுதந்திர தாய்க்கு பிறந்தீர்களோ அதேபோல் இவரும் ஒரு சுதந்திர தாய்க்கு பிறந்திருக்கிறார். அப்துல்லா இப்னு ஹஸரத் உமர் இப்னு கத்தாப் சொன்ன போது அம்ர் இப்னு ஆஸ் அழுதார்கள். அழுது சொன்னாங்க, அல்லாஹ் மீது சத்தியம், இந்த நடப்பு எதுவும் என் கவனத்துக்கு வரவில்லை.
என் கவனத்திற்கு வந்திருக்குமையானால் நான் அடித்திருப்பேன், நான் என் மகனை நான் அடித்திருப்பேன். அதுதான் சஹாபிகள். என் கவனத்திற்கு வரவில்லை, வந்திருக்குமையானால் இந்த தீர்ப்பை நான் வழங்கியிருப்பேன். உங்கள் கவனத்தில் நான் பதிவு செய்கிறேன், நீதி என்பது அது இருக்கிற காலம்தான் இந்த நாட்டில் மனித உரிமைகள் பாதுகாக்கப்படும். நீதி இருக்கிற வரையிலும் நாடு பாதுகாப்பு பெறும். இன்னும் சொன்னால் உலகத்தை அல்லாஹ் பாதுகாக்கிறான். நீதி தவறுகிற போது, வார்த்தைகளில் வாழ்வில் நீதி வீணாக்கப்படுகிற போது, அநீதி எங்கும் பரவுகிற போது அதன் விளைவு அழிவை நோக்கி இருக்கும். இன்னொரு பக்கம் இன்னைக்கு அநீதி பரவுதுங்கிறத விட அநீதியாளர்களோடு ஆதரவாளர்கள் கூடி போயிடுறாங்க. தப்பு செய்யறாங்க, அநியாயம் பண்றாங்க, அக்கிரமம் பண்றாங்க. அவங்களுக்கு பின்னால பாதுகாப்பு கொடுக்கிறவங்க, அவங்களுக்கு பின்னால அதை வரவேற்கிறவங்க, சரிதானப்பா என்று சொல்லக்கூடிய மக்கள் நிரம்பி இருக்கிறார்கள். ஒன்றை மட்டும் சொல்கிறேன், நீதி ஒரு பெரிய வாழ்க்கை. அநியாயக்காரர்களோடு நாம் சேர்ந்திடக்கூடாது. ஒலா தர்கனூ இலல்லதீன வலமு ஃபதமஸ்ஸக்கும் முன்னார். அல்லாஹ் எச்சரிக்கிறான், அநீதி செய்தவர்களோடு நீங்க போய் இணைஞ்சிட்டீங்கன்னா உங்களையும் நரகம் தொடும் என்கிறான். நரகம் அவங்களுக்கு இல்ல, உங்களுக்கும். அவர்கள் நீதி இழக்கிறார்கள், நீதியை அழிக்கிறார்கள். அவர்களோடு நீங்களும் இணைந்து விட்டால், அதுக்கு சப்போர்ட் பண்ணினால் நரகம் உங்களையும் தொடும். எனவே இந்த வாழ்க்கையில் நீதி காக்க வேண்டும். என் தாயோடு நீதியா நடக்கணும், தந்தையோடு நீதியா நடக்கணும், பிள்ளைகளோடு நீதியா நடக்கணும், மனைவியோடு நீதியா நடக்கணும். சில பேர் தாய் தந்தையர்களோடு நீதியா நடக்கிறார்கள், மனைவிக்கு அநீதி செய்கிறார்கள். எப்படி நியாயம்? தாய் ஒரு கண், தந்தை ஒரு கண். தாய் தந்தை ஒரு கண் என்றால் என் மனைவி இன்னொரு கண். தாய் தந்தையோடு இணைந்து விட்டு மனைவிக்கு அநீதி செய்கிறவர்கள் அவர்கள் உண்மை மூமின்கள் அல்ல, சரியான மனிதர்கள் அல்ல. மனைவியோடு சேர்ந்து விட்டு பெற்றோர்களுக்கு அநீதி செய்கிறவர்களும் மனித குலத்தில் உயர்ந்தவர்கள் அல்ல. இன்னைக்கு இதுல ரொம்ப வீடு வீடு வாசல், வீட்டுக்கு வீடு வாசல் இருக்கிற மாதிரி எல்லா இடத்திலையும் நிரம்பி இருக்கிறது. ஒன்னு, பெற்றோர்களுடைய சொல்ல கேட்டு மனைவிக்கு அக்கிரமம் பண்றது, மனைவிட்ட பேசுறது இல்லை, மனைவியை கூப்பிடுறது இல்லை, மனைவிக்கு காசு பணம் கொடுக்கறது இல்லை, மனைவியை அடிக்கிறது, அக்கிரமம் பண்றது, வீட்டுக்கு விரட்டி விடுறது, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மனைவியினுடைய சொல்ல கேட்டுட்டு பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுக்கறது இல்லை, சஞ்சலப்படுத்தி கஷ்டப்படுத்தி வீட்டை விட்டுமே பெற்றோர்களை வெளியாக்குகிற நிலை. இது எந்த வகையில் அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமாகும்?
அல்லாஹ் திருக்குர்ஆனிலே மூமின்களை கூப்பிட்டு சொன்ன வார்த்தை இல்லையா? மூமின்களே நீதியாக நடங்கள் என்று சொன்ன வார்த்தை இல்லையா? ஈமானுடையவர்களுக்கு நீதி சொந்தம். எனவே என் வாழ்க்கை நெடுகிலும் என் வணக்கம் எப்படி புனிதமானதோ நான் நீதியாகவும் இருக்க வேண்டும். சொற்கள் உட்பட நீதம் தாண்டி நடக்கக்கூடாது. கொஞ்சம் இவர்கிட்ட ஒரு மாதிரி பேசுறது, அவர்கிட்ட ஒரு மாதிரி பேசுறது, அது நீதிக்கு அப்பாற்பட்ட பேச்சு. நீதி சொற்கள் என் நாவு வெளிப்படுத்த வேண்டும். ஒய்தா குல்தும் ஃபாதிலு, சொன்னாலும் நீதமாக சொல்லுங்கள் என்றானே ரப்புல் ஆலமீன். அந்த நீதம் என் சொல்லிலும் இருக்க வேண்டும் என்பதை உங்கள் கவனத்தில் நான் பதிவு செய்து, மிகச்சிறந்த சாலிஹீன்களின் வாழ்க்கையில் குவிந்து கிடக்கிறது அவங்க நீதி பாதுகாத்த வரலாறுகள், நீதி கதைகள் என்றே லட்சோப லட்ச சூஃபிகளை பற்றி வரலாறுகள் குவிந்து கிடக்கிறது. அந்த காலங்களை எல்லாம் நாம் கடந்து வந்திருக்கிறோம். அந்த காலத்தை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். நமது சாலிஹீன்கள், நமது இமாம்கள், நமது சஹாபிகள், வலிமார்கள், இப்படி ஒரு நீண்ட பட்டியல் நீதம் வாழ்க்கை நெடுகிலும் பாதுகாக்கிறார்கள். தன் குடும்பத்திற்கே அங்கே கண்ணிய குறைவு ஏற்பட்டாலும் பரவாயில்லை, நீதிதான் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் குரல் கொடுத்ததும் நின்றதும் தீர்ப்பு வழங்கியதும் நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். எனவே மனசுக்கு கட்டுப்பட்டு வாழ்வதை குறைப்போம். நமக்கு விருப்பப்பட்டா சரி, நமக்கு விருப்பப்படலையா அங்க எப்படி நடக்கலாம், அந்த முடிவை விட்டு மாறுங்கள். எனக்கு பிரியமானவங்கள்ட்ட நீதியா நடக்கிறது, எனக்கு பிரியம் இல்லைன்னா அவங்கள வித்தியாசமா பார்க்கிறது, அதுவெல்லாம் நீதிக்கு அப்பாற்பட்டது. நீதி வாழ்க்கை என்பது அல்லாஹுவால் ரசூலால் விரும்பும் வாழ்க்கை, இன்னொரு பக்கம் உங்களின் அந்தஸ்தை உயர்த்துகிற வாழ்க்கை. இதையெல்லாம் தாண்டி உலகம் இயங்க வேண்டும், நீதிமான்கள் வாழ வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாழ்க்கையை நீங்களும் நானும் கடைபிடிக்க வேண்டும், எடுக்க வேண்டும், நடக்க வேண்டும். தௌஃபிக் செய்வானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக, விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக, ஓடும் ரத்தம் அவன் அன்பு கலந்து ஓடச் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வல்ல ரஹ்மான் இந்த உலகம் எங்கு.